நெடுங்கண்டம் கிழக்கேக்கவலை பகுதியில் காட்டுப்பன்றிகளின் அட்டகாசம் அதிகரித்து வருகிறது. கடந்த தினம் பிஎட் கல்லூரி அருகே உள்ள வீட்டிற்குள் நுழைந்த காட்டுப்பன்றிகள் ஏராளமான விவசாய உற்பத்திகளை நாசம் செய்துள்ளன.
நெடுங்கண்டம் பிஎட் காலேஜுக்கு எதிரே இருக்கும் ஒரு வீட்டுக்குள் குட்டிகள் உட்பட சுமார் பனிரெண்டிற்கும் மேற் காட்டுப்பன்னிகள் நுழைந்தன. கிழக்கு காவல் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் பின்புறம் வசிக்கும் விஜீஷ் என்பவரின் வீட்டு முற்றத்தில் நுழைந்த காட்டுப்பன்னிகள் அங்கிருந்த செடிகளையும் நிலத்தின் பயன்படுத்தியிருந்த விவசாய பயிர்களையும் நாசம் செய்தன. கடந்த இரண்டு நாட்களாகவே காட்டுப்பன்னிகளின் நடமாட்டம் இப்பகுதியில் தொடர்கிறது. இரவு பதினோரு மணி அளவில் பன்னிகள் கூட்டம் இப்பகுதியில் நுழைந்தன. கடந்த நாட்களில் இரண்டு பெரிய பன்னிகளும் பத்து பன்னிக்குட்டிகளும் வந்துள்ளன. வீட்டு முற்றத்தில் இருந்த செடிகளையும் நாசம் செய்ததோடு நிலத்தின் மண்ணினை கிளறி விவசாய பயிர்களையும் அழித்துவிட்டன. சேம்பு, கருணக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, வாழை உள்ளிட்ட அனைத்து பயிர்களையும் பன்னிகள் தோண்டி அழித்துள்ளன. இரண்டு நாட்களிலும் விஜீஷ் வீட்டில் இல்லை. அவருடைய மனைவியும் குழந்தைகளும் மட்டுமே வீட்டில் இருந்தன. இதற்கு முன்பும் இந்த பகுதியில் காட்டுப்பன்னிகள் காணப்பட்டாலும் இவ்வளவு பெரிய கூட்டம் ஒரே நேரத்தில் வருவது இதுவே முதல் முறை. இரவு நேரங்களில் இப்பகுதியில் உள்ள பல வீட்டுக்குள் பன்னிகள் கூட்டம் நுழைந்து விவசாய பயிர்களை நாசம் செய்வது வழக்கம். இதை குறித்து வனத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளிக்கப்படும் என்று விஜீஷ் தெரிவித்துள்ளார். News bureau, Nedungandam.